ஆண்டிப்பட்டி அருகே விவசாயிகளுக்கு தெரியாமல் அவர்களது விவசாய தோட்ட மின் இணைப்புகள் மோசடியாக வெளியூர் நபருக்கு பெயர் மாற்றம். புகார் செய்து 2 ஆண்டுகள் ஆகியும் மோசடி செய்த நபர் மீதும் அவருக்கு உதவியாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்கவில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள ராமலிங்கபுரம், ஜி உசிலம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மக்களின் பிரதான தொழிலாக விவசாயம் உள்ளது. தமிழக அரசின் சார்பில் வழங்கப்பட்ட இலவச மின்சாரத்தையும் அதற்கான மின் இணைப்பையும் இவர்கள் கடந்த 35 ஆண்டுகளாக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் மின்வாரிய அதிகாரிகள் கடந்த 2022ஆம் ஆண்டு ராமலிங்கபுரம், ஜி உசிலம்பட்டி பகுதிகளுக்கு வந்து 21 விவசாயிகளிடம் உங்களது மின் இணைப்புகள் வெளியூரைச் சேர்ந்த நபர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும் அதனால் தற்போது இங்குள்ள மின் இணைப்பை துண்டிக்கப் போவதாகவும் கூறினர். இதையடுத்து அதிர்ச்சியடைந்த விவசாயிகள் இதுகுறித்து விவரம் கேட்டதற்கு உங்களது பகுதியைச் சேர்ந்த நபரின் மூலமாக உங்களது மின் இணைப்பு வெளியூரைச் சேர்ந்த நபர்களுக்கு மாற்றப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளனர். இதையடுத்து விவசாயிகள் தங்களது பெயரில் உள்ள மின் இணைப்புகளை சரிபார்த்த போது ராமலிங்கபுரத்தைச் சேர்ந்த பொம்மக்கால் என்பவரது மின் இணைப்பு சின்னமனூரைச் சேர்ந்த வனரா என்பவரது பெயருக்கும், ராமலிங்கபுரத்தைச் சேர்ந்த தங்கமுத்து என்பவரது மின் இணைப்பு கம்பத்தைச் சேர்ந்த சாமுண்டி என்பவரது பெயருக்கும் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்தது. மேலும் இதேபோல இப்பகுதியைச் சேர்ந்த 21 விவசாயிகளின் மின் இணைப்புகளுக்கும் மோசடியாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்தது. இது குறித்து விவசாயிகள் மின்வாரிய அதிகாரிகளிடம் அப்போதே தங்களது கையெழுத்து இல்லாமல் எவ்வாறு இப்படி நடக்கும் என்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது மின்வாரிய அதிகாரிகள் இதற்கு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறவே இது தொடர்பாக ராமலிங்கபுரம் மற்றும் ஜி உசிலம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த பொம்மக்கால் மற்றும் தங்கமுத்து உள்ளிட்ட 21 விவசாயிகள் தாங்கள் பல ஆண்டு காலமாக பயன்படுத்தி வந்த இலவச மின் இணைப்பை தங்களது பெயருக்கு மீண்டும் மாற்றித்தர வேண்டும் என்றும் தங்களது மின் இணைப்புகளை மோசடியாக பெயர் மாற்றம் செய்தவரையும் அவருக்கு உதவியாக இருந்த அதிகாரிகள் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறி ஆண்டிப்பட்டி மின்வாரிய அலுவலகத்திலும் கண்டமனூர் காவல் நிலையத்திலும் தேனி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம், தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் புகார் கொடுத்தனர். மேலும் முதலமைச்சர் தனிப்பிரிவிற்கும் புகார் மனுவை அனுப்பியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து மின்வாரிய அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட மக்களிடம் வந்து உங்களது மின் இணைப்பு துண்டிக்கப்படாது என்றும் உங்களது பெயருக்கே உங்களது இணைப்பு மீண்டும் வந்துவிடும் என்றும் கூறியுள்ளனர். ஆனால் புகார் அளித்து 2 ஆண்டுகளாகியும் இதுவரை எங்களது மின்சார இணைப்பு எங்களது பெயருக்கு மாற்றப்படவில்லை என்று பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கு தெரியாமல் தங்களது மின் இணைப்புகளை மோசடியாக வெளியூரைச் சேர்ந்த நபர்களுக்கு பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதை ரத்து செய்து மீண்டும் தங்களது பெயருக்கு மின் இணைப்பு வழங்க வேண்டும் என்றும் தங்களுக்கு தெரியாமல் தங்கள் மின் இணைப்பை மோசடியாக மாற்றிய நபர் மீதும் அவருக்கு உதவியாக இருந்த அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து காத்திருக்கின்றனர் 21 விவசாய குடும்பத்தினர். Kurichi times செய்திகளுக்காக தேனியிலிருந்து மணிகண்டன்.